ஹாய் கைஸ், அங்க இருக்க நீங்க. ஹாய் கைஸ், நான் உங்க ஹரிஷ்.
நல்லா ஹாய் ஹாய். இவர்தான் எங்க ஹரிங்க.
யார் ஹரி?
இவர்தான் இவர்தான்.
எல்லாம் இருந்துனே இருக்காங்க, என்னன்னே தெரியல நைட்ல.
கொஞ்சம் கிர்றன்னு இருக்குங்க, அதனால தெரியல எவன் ஹரின்னு. இது வந்து கார்த்திக் நியூ பர்சன்.
நம்ம வந்து ஃப்ரெண்டோட அண்ணன் கல்யாணத்துக்காக போயிட்டு இருக்கோம். திருவண்ணாமலைக்கு தான் போறோம்.
இவன் வந்து
பஸ் வந்த பஸ் அதான்.
அஜித் இல்லைங்க, விஜய், மிஸ்டர் பிளாக் விஜய்குமார்.
டீ குடிக்கிறதுக்காக நிக்குது.
ஏ விஜயகுமார காட்டுறான்.
சரி, என்ன டீ குடிக்க போலாமா என்ன?
போலாம் போலாம், வா வாடா வாடா போலாம் போலாம்.
டீ குடிக்க போலாமா?
நாங்க காய்ஸ், நாங்க டீ குடிக்க போறோம்.
டீ குடிக்க போறோம்.
வாடா.
நம்மளுக்கு இல்லாத டீயாவா?
என்ன வாங்கலாம்?
உனக்கு என்ன டீயா காபியா?
உனக்கு எதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடு.
வாடா.
டீ காப்பிலாம் வேணாம் காய்ஸ், ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க.
உனக்கு என்னடா டீயா காபியா?
எனக்கு எது வேணாம்டா, நீங்க சொல்லுங்க.
டீ ஒண்ணு அதான். ஏய் உனக்கு?
ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்.
ஏய் சத்தி ப்ரோ உனக்கு?
டேய்
டீ என்ன? வாங்கி எதுவும் தர மாட்டேன். வாங்கி தரேன்.
டேய் வாங்க, ஜூஸ் வாங்க.
உனக்கு என்ன வேணும்?
ஜூஸ் வாங்க.
ஏன் கல்யாணம் இல்லையா?
டேய் என்னடா பண்ற? மூஞ்சி மூஞ்சி வாங்குற எதுக்கு மூஞ்சி இவரை காமிடா, இவரை காட்டவே இல்ல.
ஐயோ டோக்கன் வாங்க சொல்லிட்டாங்க மாதிரி. நான் ஒரு டீ வாங்க.
நான் இது எவ்வளவு
வாய் பத்திரம்.
ஒரு டீயோட விலை 15 ரூபா போல.
போடா வழக்கணும்.
அப்படிங்களா?
அங்க போய் விட்றா.
என்னடா வாங்கிக்கடா.
யாரா சிரிக்கிறா?
இவன் தாண்டா என்னை போட்டு
டேய் விட்றா, நம்ம தான்டா வீடியோ எடுக்கிறோம்.
ஏய் வந்துச்சுன்னா செருப்படுத்தி அடிப்பேன்.
எல்லாத்தையும் அது சில மாதிரி நிக்குது, சில மாதிரி.
ஏதோ பொம்பளை பொறிக்கிறது தமிழ்நாடு ஃபுல்லா பேருந்து.
இல்ல பரவாயில்ல.
செத்து போயிருவேன், செத்து போயிருவேன்.
சத்தியமா வருது, ஒண்ணு கூட எடிட்ல வராது.
அத மைக்ல ஓட்டுங்க.
தர்சன் தான் அதுக்கு மேல. அப்பனா எனக்கு தலைவன் தர்சன் தான்.
தர்ஷனின் உச்சக்கட்டமே நீதான்.
இல்ல வீடியோ எடுக்கிறது வந்துட்டு இருக்கீல நீங்க.
மத்த பாரு, மத்த பாரு.
சொல்றாங்க.
ஏடா சிப்ஸ் எதுவும் வாங்குறேன்னா வாங்கலையா?
எதுவுமே நல்லா இல்லை.
ஏன்டா டேய்,
வானவில இருக்கியாண்டா, அடிக்கடி தடவுறியாண்டா.
ஒருத்த மூட்டை அவன் மடியில ஏறி உட்கார்றான், அடிச்சு போடுவான்டா.
இந்த கார்ல மொத்தம் எத்தனை பேர் நான் போயிட்டு இருக்கா?
8 பேர்.
ஏய் ஏய் ஏய், 9 பேர், 10 பேர்,
10 பேர்டா.
10 பேர்
10 பேர் போயிட்டு எப்படி சேர்த்து 10 10.
5 பேர் 10 பேர் தான். டிரைவரோட சேர்த்து 10 பேராடா?
எவன் அந்த பாட போட்டது?
ஐயோ, நீதான் என் ஃபர்ஸ்ட் பாட்டு இந்த பாட்டை.
ஓகே கைஸ், பாப்பா காலை.
ஹாய் கைஸ், அங்க பாத்தீங்க, ஏன் அங்க பாரு, அதான் பர்வத மலை எப்படி இருக்கு? வெள்ளியங்கிரி மலையை விட 2 மடங்கு என்னமோ அதிகமா, எனக்கு தெரியல இன்னும். சூப்பரா இருக்கு மலையை பார்க்க. வெள்ளியங்கிரி ஹில்ஸ் ஏறி இருக்கும், சூப்பரா இருக்கும். நீங்க ஏறி இருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முன்னாடி போ. கிணறு வந்துச்சா இல்லையா? கிணத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். போய் குளிப்போம் கிணத்துல, இப்படிதான் இருக்கு அப்படின்னு போயிட்டே இருக்கானுங்க. எங்க தான் போறானுங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த வெயில் வேற போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. ஏய் தர்ஷா, எங்க போயிட்டே இருக்க? டைம் என்ன இப்ப? 2 இருக்குமா? ஏய் லூசு பயலே, வரும்போது 1 தானே, 1:30 இருக்கும். கிணத்துல போய் குளிக்கதான் போறோம். போய் ஃபன் பண்றோம், மச்சா பண்றோம். வாங்க வாங்க, அப்படியே வீடியோ பார்த்துட்டே இருங்க. என்னடா அது? ஒன்றும் இல்லை, அந்த பாத்ரூம் வந்து வெளியே வர தண்ணி இது பைப் இருக்கு. ஏன்னா ஆனா சூப்பரா இருக்குடா அதெல்லாம் பார்க்கறதுக்கு. இல்லடா கிணறே வந்துச்சுடா. அப்படியே இது பண்றேன். ஒரு சைட்ல இருந்து வெயில் அடிக்குது, ஒரு சைட்ல இருந்து காத்து அடிக்குது, நடக்கவும் முடியல. எப்பா என்ன டயர்டா இருக்கு, வெயிலாடா இது.
ஏய் வடக்கா எங்க? அங்கதானா? மாசா இருக்கா? வரேன் வரேன், வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஏய் சூப்பரா இருக்குடா. என்ன இது இவ்வளவு பெருசா இருக்கு? அட அட அடா, ஆஹா, சூப்பரா இருக்குல்ல? இங்க பாரு, கிணற காட்டு. என்ன தவிர்த்து கொடுக்க? தப்பு தப்பா பேசாதயா, தெளிவா சொல்லு. வாடா வாடா வாடா, இந்த பக்கம் வாடா. நம்ம கிணத்துக்கு வந்தாச்சு, குளிச்சு என்ஜாய் பண்ணுவோம். அவர் மேல வந்துடுறாராமா? ஐயா கழட்டுறோம், குளிக்கிறோம், மஜா பண்றோம். என் அண்ணா குதிக்கிறத கவர் பண்றா. புது தண்ணியா? புது தண்ணின்னாரு அவரு. ஏய் அப்படிலாம் புடிச்சனா போனை கீழே போட்டுருவே நீ. உள்ள விழுந்தா எடுக்க முடியுமா? இல்லையே, ஆகுமா அந்த போனு?
ஜம்முன்னு குளிக்கலாம்.
அதெல்லாம் பண்ண மாட்டேன். விக்கி தான் பண்ணுவான். விக்கி நம்ம இப்ப குரூப்ல இல்ல. வேற அண்ணனை கவர் பண்ணானா ஃப்ரெண்டே பொண்ணா குதிடா ஓ பேண்டே கழட்டுறா. நீ சட்டியோட குதி, சட்டி இல்லாம கூட குதி. யாரு வேணும்னா ஒன்னெல்லாம் ஃபுல்லா போடணும்.
நீங்க குதிச்சாதான் நாங்க.
நம்ம பசங்க அடுத்ததுன்னா நான் குதினானா வீடியோ ஓடிட்டு இருக்கேன். இவன் சட்டியை கழட்டுறதுக்குள்ள, சி பேண்ட்டை கழட்டுறதுக்குள்ள. மணி துணியை வச்சு கழட்டிட்டு உட்காந்து தள்ளி விட்டுருவாங்க.
1 2 3 4 ஆட போடு. அருமையான போட்டி. ஏய் போடா. மணின்னு சொன்னாரு. என்னடா பண்ண? ஏ கோர் சரவணா நீச்சல் அடிக்கிறான்டா டேய் இந்திக்காரன். ஓகே, மைக்க பொடி ப்ரோ. ப்ரோ என்னது? ஏய் இவன் ரொம்ப நாளா பேக் போறாடு. இப்ப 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 அந்த ஆதாரிய மட்டும் பாருங்க. இப்ப பேக் அடிக்கிறேன், நீங்க வந்து இப்படியே நிப்பா, பின்னாடி பேக்ல அப்படியே இப்படியே நிப்பா. என்ன பருது, குளிக்க போறியா?
சப்ஸ்கிரைபர்
கமெண்ட்ரி கூடிய அதுக்கே மைக் கொடுக்குவாங்க.
உங்களுக்காக கிணத்துல
மணி ப்ரோ, பேசுடா.
ஓ.
நல்லா இருக்கு.
எடுக்கிறானே விட விட.
எவ்வளவு அடி தெரியுமா?
நீச்சல் தெரியாம எங்க.
மொத மொத நீச்சல் பழகும் போதெல்லாம் எனக்குலாம் நீச்சல் பழக வேணும்னு நல்லா நினைக்க கூட இல்லை. பயப்படாதீங்க. இப்போ ஒருத்தனுக்கு பார்த்து நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
அடிக்கிறான் பாருங்க. ஏய் கிரண் சூப்பரா, டேய் கால் சூப்பரா. அவ்வளவுதான், நான் அடிக்கிறடா அடிக்கிறடா. ஒரே நாள்ல கத்துக்குவானாட்டு இருக்கேன். என்ன சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கு. அட சும்மா சும்மா சொன்னங்க. வேற லெவல்ல பண்ற மணிங்க, வேற லெவல். நீங்க இதான் வர. ஏ இங்க வா.
கொஞ்சம் பண்ணி போறியா? எல்லாரும் தண்ணிக்குள்ளதான் இருக்காங்க. அவன் அப்பப்ப அப்படிதான் லூசு. இங்க ஒரு சின்ன பையன் பாருங்க, இங்க ஒரு சின்ன பையன் பாருங்க. எங்கிட்டா போற? இங்கிட்டு போடுறா, குதிடா. பாருங்க இந்த சின்ன பையன் எவ்வளவு அழகா குதிப்பான்னு மட்டும் பாருங்க. பாத்தீங்களா? இங்க பாருங்க, ஃபுல்லா சின்ன பசங்களா வந்திருக்காங்க. ஐயோ சாமி. ஏய் சத்தி, நானும் வரேன்டா, நானும் வரேன்டா, நானும் வரேன்டா. இங்க பாருங்க எத்தனை பேர் குதிக்கிறாங்க. இப்ப புதுசா ஒரு மணின்றவர் வந்து நீச்சல் அடிக்க போறாரு. அவரை பாருங்க, அடிக்கிறாரு, பயந்து பயந்து அடிக்கிறாரு. என்னடா பண்றீங்க?
ஏய் அவனை என்னடா பண்றீங்க?
ஹாய் கைஸ், நீச்சல்லாம் அடிச்சு செம்ம டயர்டு. இதுல மெயினா கத்துக்கிட்ட வேணா ஏடா கிரணே பாருங்க, இதோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை இவன் தான். எப்படா இருந்துச்சு இன்னைக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சா?
ஆமா.
இல்ல எதனா கத்துக்கிட்டியா இன்னைக்கு?
நல்லா கை வீசி கத்துக்கிட்டேன். கால் தான் வீசணும்.
நெக்ஸ்ட் டைம்லாம் கிணத்துல குதிச்சானா கத்துக்குவா.
எதிர் நீச்சல் அடி ஏற்று கொடி.
இங்க ஒரு மோட்டிவேஷன் சாங். ஏய் அவனுங்க என்னடா பண்றானுங்க?
ராணி மரம் போய் புள்ளி இருக்கு பாரு.
ஏறி அது. ஏய், இங்க ஒரு கிணறு இருக்குடா.
போயிட்டே இருக்கும். என்ன இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? கிணத்துலலாம் குதிச்சு எப்ப எந்த வயசுல நீச்சல் கத்துக்கிட்டீங்க?
பார்த்தா ஜட்டி போடு.
நீச்சல் கத்துக்குவீங்கன்னு நினைச்சீங்களா?
அதுக்குதான் நான் புரிஞ்சு
நான்லாம் நினைக்க கூட இல்லை. எட்டி பார்த்தனே அவ்வளோ பயமா இருக்கும். நான்லாம் நீச்சல் அடிப்பேன்னா என்னால இப்பயே நம்ப முடியல.
கிணறு
இந்த மாதிரி நீங்களும் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் சும்மா 2 நாளைக்கு பயமா இருக்கும். தலைவன் தான் இதோட பயங்கரமா பயந்தது.
இருக்கா?
இந்த கிணத்துல தண்ணி இருக்கா?
தண்ணி இருக்கு, மீன் இருக்கு.
வாவ், இந்த இடத்துல சுத்தி சுத்தி வெறும் கிணறா தான் கைஸ் இருக்கு.
ஆனா கிணறு எல்லாமே தண்ணி ஃபுல்லா இருக்கு, அதான் விஷயம்.
தண்ணியே நல்லா இருக்கு.
எங்க வர இப்படி கவர் பண்ணு, அப்பதான் நல்லா இருக்கும்.
சட்டி அவரு
வெயிலோடு விளையாடி வெயிலோடு
கீழே விழுந்திருக்கியா நேரம். சேத்தார அடிச்சு விட்டியா? காப்பாத்துக்கே சேர அடிச்சு விட்டியா?
உள்ள காலை விட்டடா. ஐயோ
வாங்க அங்க தண்ணி
ஐயோ ஐயோ. எங்க இருக்கு தண்ணி?
இதுல கழுவ எடுத்து கையில கொண்டு ஊத்துனா தானே.
ஓ கை.
ஐயோ ஐயோ, லைட்டா பாட்டு பாருன்ற பேர்ல கீழே விழுந்துட்டேன். இப்பதான் உள்ள விழுந்துட்டேன். Just miss. ஏ அந்த மாங்காய் மரம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு. மாங்காய் மரமா என்ன மரம் அது? சூப்பரா இருக்கு பாரு. வியூவே நல்லா இருக்குல்ல அந்த சரத்குமார் படத்துல
மாமரம் மலை பஞ்சாயத்தா?
அந்த மாதிரி ஒரு ஆபீஸ். இன்னைக்கு பஞ்சாயத்து கிரணுக்கு தர்சனுக்கும் வாங்க போடுவோம் அந்த இடத்துல.
பொண்டாட்டி எனக்கு போட அப்படி சொன்னது
ஐயோ ஐயோ. என்னது எங்க லேடிஸ் லேடிஸா? எவ்வளோப்பா? ரெண்டு லேடிஸ். ஆனா சூப்பரா இருக்கு. வெயில் அடிச்சாலும் தெரிஞ்சுக்கல பாரு. அதே இப்ப குளிச்சுட்டு வந்ததுதான்.
எப்ப ஏறுறது? அடுத்த வாட்டி வரணும்.
ஏய் அது என்னடா வெள்ளிங்கிரி மலையோட ஏதோ இப்படி இப்படி இருக்குது, கயிறு போட்டது.
அது இங்க போயிருக்காங்க.
ம். நீ ஒழுக்கமா எடுத்தாலே வீடியோ சரியா தெரியாது. இதுல வந்து இப்படி திருப்பி வச்சுட்டு வேற எடுக்கிற. ஓ வளைவு பார்க்கணும். டேய் ஏன் நான் சொல்ல மாட்டேனா? அப்படி இடிச்சு நீ கீழே விழுறன்ற அளவுக்கு விட போறேன். ஓ எதனா நாய்க்கு எது துரத்திட்டு வந்துச்சுன்னா கடி வாங்கு, அவ்வளவுதான்.
ஏய் இல்லடா யாராவது
கேரா இருக்கா? என்ன கருமம் பண்ணிட்டு வந்தான்னு தெரியல, கேரா இருக்குன்றான். ஏய் அங்க பாரு கருப்பு நெய். வா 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 வா.
ஃப்ரெண்ட்ஸையும் ஃபேமஸ் ஆக்கி விடணும்.
அவ்வளவுதான்.
சரியா? அங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸை தனியா விட்ட. அந்த பன்னி ஒண்ணு இருக்குமே, அந்த பன்னி எங்க கண்ணாடி பாக்குறாரு.
என்ன பண்றாப்புல தலைவன்?
அவரை பாருங்க, செம அழகா இருக்கிறா.
தம்பி அழகாதான் இருக்க, வா வா.
டேய்
அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க தலைவன் எப்படி இருக்கான்னு.
தலைவே, உன்னை வீடியோ காமிச்சாங்க.
அழகா. ஏதோ விசேஷ நாள்னா கோயிலே அமைதியா இருக்குது.
பழைய கோயில்
வாய் வேற வறண்டு போச்சுடாடி. ஏய் நாங்க எல்லாருமே கவர் ஆகுறோமா? நீ பாட்டு ஏதோ கையை இப்படி இப்படின்ற இப்படின்ற என்ன பண்றேன்னே தெரியல. அது நீ சொல்லக்கூடாது, நான் சொல்லணும். அது ஜம்முன்னு இருக்குமா, நல்லா இருக்கும் நல்லா இருக்காதுன்னு.
இல்லடா, எவனடா
என்ன பண்றீங்கன்னு பார்த்தேன். ஏய் சரவணா எங்கடா? வடக்கன்
இந்த பின்னாடி வரான் பாரு.
கும்பிடு.
கூப்பிடக்கூடாது.
ஏன் நட சத்துன கோயில கும்பிடக்கூடாதா? ஏன் அதான் ஏன்? ஏய், இந்த வீடு பாரு எவ்வளவு சூப்பரா இருக்கு, பழைய வீடு. டேய் அதை காட்டுறா. டேய் வீட்டை காட்டுறா.
ஏய், இந்த வீட்டை காமிடா.
கதவுக்கு தான் காசு. எல்லாத்து வீட்டையும் காட்டு.
எல்லா வீட்டுக்கு வீடு காட்ட சொன்னதை காட்டாதடா.
நான் காட்ட சொன்ன வீட்டை காட்டல, எல்லா வீட்டையும் காட்டுறான்.
ஏய் கேமராமேன் வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஏய் இந்த பக்கம் வாடா.
பருவ மழை தெரியுது, அதை அப்படியே காமிங்க. இங்க வாங்க, முன்னாடி போங்க.
எத்தனை டைம் தான் அந்த மலையை காட்டுறது?
சும்மா அப்படியே இது ரெண்டாவது டைம்.
ரெண்டாவது
போங்க போங்க போங்க. என் முதுக காட்ட சொல்லடா,
அடுத்த டைம் ஏறுறோம் அந்த மலையை, சரியா?
இது கிளாமரா இல்லடா. இந்த காமிடா,
அப்படியே ஜில்லுன்னு ஒரு ஐஸு சாப்பிட்டோன்னா என்ன ஆகும்? அப்படியே போய் சொரிக்கும்.
என்னடா ஜிகிர்தண்டா.
என்னவோ சொல்றாங்க.
இப்ப காமிடா, நீங்க வர வரைக்கும் மேல.
வரட்டும் வரட்டும்,
பின்னாடி போய் அங்கிட்டு போய் காட்டுறேன்.
போடா டேய், அப்படியே போடா.
போடா போடா, அப்படியே போடா. திரும்ப நம்ம பின்னாடி
அப்படியே அவங்க கூட கொஞ்ச நேரம் பேச்ச கொடுத்துட்டோம்.
லவ் பண்ணு, லவ் லவ் லவ்.
அதாவது குளிச்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க வந்திருந்தீங்கன்னா இன்னும் ஃபன்னா இருந்திருக்கும். அடுத்த டைம் நம்ம வரும்போது நம்ம வியூஸ் சொல்றீங்க, நம்மளாம் சேர்ந்து வந்து குளிக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் நீ குளிக்கணும் அதுக்கு.
என்ன கொஞ்சம் நீச்சல் கம்மியா அடிப்பேன். இந்த டைம் போகும்போது கொஞ்சம் கத்துக்கிட்டு அடுத்த டைம் போகும்போது நிறைய கத்துப்போம். கலக்குறோம் அடுத்த டைம்.
என்னத்த கலக்குற நீங்க?
வழி மாதிரி அந்த பையன் போயிட்டு இருக்காரு நேரா கேமராமேன் அப்படியே போட்டோம், நம்ம வீட்டுக்கு போலாம்.
தம்பி வாப்பா வாப்பா, இங்க வாப்பா. புது இடம்ல இதே பையன் எக்ஸ் வீட்டுக்கெல்லாம் கேட்டேன்னா வழி அப்படியே தானு போவான். அவன் வீட்டுக்கு ஏன் நீ போகணும்? அவன் எக்ஸ் வீட்டுக்கு நீ போவியா?
அவன் எக்ஸ் வீட்டுக்கு நான் ஏன் போகணும்? இது அநியாயமா இருக்கே.
அவன் எக்ஸ் வீட்டுக்கு அவனுக்கு தான் வழி தெரியும்.
அவனே போக மாட்டான் அவன் எக்ஸ் வீட்டுக்கு, நான் எதுக்கு போறேன்?
அப்ப நீ போறியா? எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குப்பா. டேய், எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். நீ நீச்சல் அடிக்கல, எனக்கு வருத்தம்.
அடிச்சேன்ப்பா, பாக்கல நீ இப்படி அடிச்சோம், இப்படி
எப்படி இப்படி நான் அடிக்கிறதே தமக்கல நீச்சல்.
கிருட்டு கிருட்டு.